Hi friends, welcome to UPSC Prelims Previous Year Analysis playlist. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா Directive Principles of State Policy. இந்த டாபிக் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம எது மாதிரி அதை வந்து எலிமினேஷன் ட்ரிக் மூலமாக சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். DPSP வந்து Part 4 Article 36 to 51 of the Indian கான்ஸ்டியூஷனில் இருக்குது. DPSP previous year questions பார்க்க முன்னாடி கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் DPSP பார்த்துக்கலாம். இது வந்து கான்ஸ்டியூஷன் சொல்ல சும்மா ஜென்ரலாக கிளாஸிஃபிகேஷன் பண்ணிப்பாங்க. அதில் சோசியலிஸ்ட் கீழே ஆர்டிகல் 38ல் வெல்ஃபேர் ஆஃப் ஸ்டேட், 39 எடுத்துக்கிட்டால் protection of livelihood, resource, means and health and extra எடுத்துக்கலாம். ஆர்டிகல் 39Aல என்ன கான்ஸ்டியூஷனில் மென்ஷன் பண்ணிப்பாங்கன்னா ஃப்ரீ லீகல் எய்ட். ஆர்டிகல் 41ல் work, profession and public assistance, 42ல் just and humane condition, 43Aல வந்து செக்யூர் லிவிங் வேஜ், 47ல வந்து participation of workers in management அவங்க சொல்லியிருப்பாங்க. தென் காந்தியன் கிளாஸிஃபிகேஷனில் என்னென்னு எடுத்துக்கலாம்னா Article 40 Panchayat, 43 cottage industries, 43B cooperative society, 46 empowerment of SC, STs and other welfare sections, 47 prohibition of intoxicating drinks and drugs, 48 prohibition of slaughter of cow and other milk. Liberal and intellectual property அதுக்குள்ள என்னென்னா ஆர்டிகல் 44ல் யூனிஃபார்ம் சிவில் கோட், 45ல் child care and elementary education up to 6 years, 48 article agriculture and animal husbandry, 48A environment, forest and wildlife protection, 49 protection of monuments, 50 separation of judiciary and executive, 51 international peace and cooperation security, 51 international peace cooperation and security. First question, which principle among the following was added to DPSP by 42nd Amendment Act? இது வந்து 2014 கேட்டிருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் என்னன்னா option B, participation of workers in management of industries. 42nd Amendment Act எப்போனா 1976 எமர்ஜென்சி டைமில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் வந்து 43A வந்து ஆட் பண்ணாங்க. அதில் வந்து participation of workers in management, அது மட்டும் இல்லாமல் 39A free legal எய்டும் 48A environment ப்ரொடக்ஷனும் அப்போ தான் ஆட் பண்ணாங்க. செகண்ட் கொஸ்டின், இது வந்து 2017 தான் கேட்டது. Directive principle of state policy constitute limitations upon legislative function, executive functions. Correct answer என்ன? Option D, neither one nor two. ஏன்னா வந்து லிமிடேஷன் DPSP வந்து பேஸ் பண்ணி தான் centre or state government law make பண்ணுவாங்க. அது வந்து லிமிடேஷன் ப்ரொவைட் பண்ணாது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் எது மாதிரி வந்து லா கிரியேட் பண்ணும், அது மாதிரி வந்து ஒரு லிமிடேஷன் தருமே தவிர DPSP வந்து தராது. அவங்களுக்கு வந்து லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஃப்ரீடம் தான் தருமே தவிர லிமிடேஷன் தராது. ஸோ வந்து ஆன்சர் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 2015 கேட்டது. First statement, the principles preclude socio economic democracy in the country. Second one, the provision contained in this principles are not enforceable by any court. ஓகேங்களா? கரெக்ட் ஆன்சர் என்ன? Option C. ஏன்னா DPSP வந்து சோசியோ எக்கனாமிக் டெமோக்ரஸி நம்ம ஃபஸ்ட்டே கிளாசிஃபிகேஷன் பார்த்தாங்களே அது ரெலவெண்ட்டாக இருக்கா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது தான். இது வந்து லெஜிஸ்லேட்டிவ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் வந்து லா மேக் பண்ணுறதுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் பவர் தருமா. ஸோ வந்து அதை வந்து கோர்ட்டால் வந்து என்ஃபோர்ஸபிள் பண்ண முடியாது. ஃபண்டமெண்டல்ஸ் ரிலேட்டுக்கு ஏதாவது ஆப்போஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ண முடியும்.
Next question, idea of welfare in the constitution enshrined in Directive Principles of State Policy. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது தான். வெல்ஃபேர் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஸ்டேட் அண்ட் ரிலேட்டிவ் அவங்களுக்கு வந்து பவர் தந்திருப்பாங்க. அதை வந்து பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து DPSP article 36 to 51. அதுலேயும் வந்து ஆர்டிகல் 38இல் என்ன எம்பசைஸ் பண்ணிப்பாங்கன்னா சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவும், DPSP வந்து யார்கிட்ட பரோ பண்ணிக்கணும்னா ஐரிஷ் கான்ஸ்டியூஷன் இருந்து நம்ம பரோ பண்ணிக்கிருக்கோம். நெக்ஸ்ட் 2014இல் கேட்ட question, promotion of international peace and security included in. இதை நம்ம வந்து ஆர்டிகல் 51 அதில் வந்து நம்ம ஃபஸ்ட் டிஸ்கஸ் பண்ணோம்ல. ஸோ வந்து டிபிஎஸ்பியில் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் 2013இல் கேட்டது, fundamental for governance of the country அப்படின்னா என்னென்னா டிபிஎஸ்பியில் தான் இருக்கும். இது வந்து ஆர்டிகல் 37இல் வந்து ஃபண்டமெண்டல்ஸ் இன் கவர்னன்ஸ்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிம்பிளாக எடுத்துக்கலாம் தெரியும்ல, ஃபண்டமெண்டல் ஃபார் கவர்னன்ஸ் எப்படியெல்லாம் வந்து லா மேக் பண்ணணும், எப்படியெல்லாம் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணணும், அது தான் ஃபண்டமெண்டல் ஆஃப் கவர்னன்ஸ் சொல்லுவோம். அது வந்து எதில் இருக்கும்? டிபிஎஸ்பியில் தான் இருக்கும். ஸோ கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சின்னு சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 2012 கேட்டது, which above the Gandhian principle reflected the DPSP? Securing UCC, Uniform Civil Code, organizing village panchayat, promoting cottage industries, securing all workers reasonable access and cultural opportunities. Article 14 வந்து வில்லேஜா, ஆர்டிகல் 43 காட்டேஜ் இண்டஸ்ட்ரி. இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து 2 and 3 statement கரெக்ட்னு தெரியும். ஓகேங்களா? அதே வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து லிபரல் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆர்டிகல் 44 கீழே வரும். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஸ்டேட் வந்து ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க இந்தியாவில்? அது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? லெசர் அண்ட் கல்ச்சர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சோசியல் பிரின்சிபல் கீழே வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கான்ஸ்டியூஷனில் வந்து எஜுகேஷன் ரிலவெண்ட்டான எது எதை கண்டெயின் பண்ணியிருக்குன்னா DPSP, rural and local bodies, 5th, 6th schedule, 7th schedule எல்லாத்துலேயுமே வந்து எஜுகேஷன் ரிலவெண்ட்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து ஆல் ஆஃப் the above தான் correct answer. Next question, DPSP என்னென்ன பார்ட்டாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. Prohibition of traffic human beings and forced labour, prohibition of consumption of intoxicating drinks. நம்ம வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்குமா, இது வந்து ஆர்டிகல் 23 கீழே வரும். தென் வந்து இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தோம், ஆர்டிகல் 47 வந்து இன்டாக்சிக் ட்ரிங்க்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணோம் காந்தியன் பிரின்சிபல் கீழே. நெக்ஸ்ட் கொஸ்டின் UPSC 26இல் கேட்டது, free and compulsory education 6 to 14 years introduced in 76th amendment. Sarva Shiksha Abhiyan seeks to provide computer education in rural areas. Education was shifted concurrent list by 42nd Amendment Act. Correct answer என்னன்னா ஆப்ஷன் சி. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ஏன் தப்புனா ஆர்டிகல் 21A வந்து எப்போ இன்சர்ட் பண்ணிப்பாங்கன்னா 86th Amendment Act. Next question 2006இல் கேட்டது, there is no constitutional provision for equal pay for equal work for men and women. The constitution does not define backwardness. ஓகேங்களா? கரெக்ட் ஆன்சர் என்ன ஆப்ஷன் பி. ஏன்னா வந்து equal pay for equal work article 39Dயில் mention பண்ணியிருக்காங்க. ஆர்டிகல் 39D எந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மூலம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மோஸ்ட்டாக வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து டெஃபினேஷன்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான் மோஸ்ட் ஆஃப் the time வந்து இன்கரெக்டாக இருக்கிறது தான் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும்.
Next question, the purpose of inclusion of DPSP in Indian Constitution is to establish. Correct answer என்ன? Option D, social and economic democracy. இந்த கொஸ்டின் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம already previous year question discuss பண்ணும்போது இப்போ தான் பார்த்தோம். Next question, international peace and security promote பண்ணுறது என்னென்னா ஆர்டிகல் 51. ஆல்ரெடி இந்த கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோங்களா? அதாவது இன்டர்நேஷ்னல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டி வந்து எந்த பார்ட் கீழே வருதுன்னா directive principles of state policy. பார்த்தீங்களா, லாஸ்ட் ரெண்டு கொஸ்டின் வந்து ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான். So prelims previous year question பார்க்கறதோட importance தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இப்போ பார்த்தாங்களே, அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், எந்தெந்த அமெண்ட்மெண்ட் மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, தென் எந்தெந்த ஆர்டிக்கல் வந்து relevant important one, then concept வந்து எந்த பிரின்சிபல்ஸ் கீழே வருது, அது மாதிரி தெரிஞ்சலாம். ஸோ படிக்கிற போது இது மாதிரியெல்லாம் கேட்கறது கொஸ்டின்ஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அது மாதிரி படிங்க. சப்போஸ் ஏதாவது நியூஸில் பார்த்தாலும் அதை வந்து பாலிட்டியோட லிங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து DPSP பார்த்துட்டு முடிச்சிட்டோமா? நாளைக்கு வந்து fundamental duties previous year question பார்க்கலாம். ஸோ வந்து வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இருக்க அகைன் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சும்மா ஒரு சின்ன ஒரு ஆர்ட்டாக போட்டுவிடுங்க. இந்த ஒரு சின்ன கமெண்ட் வந்தாலும் கொஞ்சம் இன்வால்மெண்ட் வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவுக்கும் போகலாம்.